அனைவருக்கும் வணக்கம். பார் தமிழ் அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மேற்கோள்கள், அதாவது இலக்கிய மேற்கோள்கள் என்னென்ன இருக்கின்றன. ஏற்கனவே கடந்த சில பதிவுகள் பார்த்திருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பதிவு அமைகின்றது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதலாவதாக பத்துப்பாட்டு ஆதிமனம் பற்றினார் பற்றுவரோ எத்துணையும் பொருட்கு இசையார் இலக்கணம் இல் கற்பனையே. பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள் மனோன்மணியத்தில் கூறியிருக்கின்ற வரிகள். பழம்போலும் சங்க பணுவலை கற்றால் கிழம் போகும் கீழ்மையும் போம். எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க. வாசுப மாணிக்கம் அவர்கள் தமிழ் காதல் என்கின்ற தம்முடைய நூலில் கூறியிருக்கின்றார். அவ்வை உண்ட நெல்லிக்கனி போல அமிழ்தாயவற்றை என்று கூறியவர் பரிமேல் அழகர். தொல்லானை நல்லாசிரியர் புனர் கூட்டுந்த புகழ்சால் சிறப்பின் நிலந்தரு திருவின் நெடியோன். இந்த நூல் பார்த்தீங்கன்னாக்கும் மதுரை காஞ்சியில் பாடப்பட்டிருக்கின்றது. நிலந்தரு திருவின் நெடியோன் என்கின்ற பாண்டிய மன்னனுடைய அவையில் பாடப்பட்ட வரிகள். சரிங்களா? அடுத்ததாக தமிழில் நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்ந்தனை மருகின் மதுரை என்று கூறுகின்ற நூல் சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார் அவர்கள் பாடியது. நிலநாவில் சிறிதரும் நீழ்மாடக் கூடலார் புலன்னாவில் பிறந்த சொல் புதிது முன்னும் பொழுதன்றோ. இந்த வரிகள் கலித்தொகையில் காணப்படுகின்றது. நல்லந்துவனார் அவர்கள் பாடிய வரிகள். அடுத்ததாக ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக புலவர் பாடாது ஒழிக என் நிலவரை என்று கூறுகின்ற நூல் புறநானூறு. பாண்டியன் தலையாலங்கானத்தை செருவென்ற நெடுஞ்செழியன் வஞ்சினம் கூறிய மொழிகள் என்று கூறப்படுகின்ற வரிகள். அடுத்ததாக நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனக கிழி கருமிக்கு அருளினோன் கான். தேவாரத்தில் திருநாவுக்கரசர் பாடியிருக்கின்ற வரிகள் ஆறாம் திருமுறையில் அமைகின்றது. சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தை உள்ளும் உறைவான் உயர்மதிர் கூடலின் ஆய்ந்த ஒங் தீன் தமிழ். திருக்கோவையாரில் மாணிக்க வாசகர் அவர்கள் பாடியிருக்கின்ற வரிகள்.
தமிழ் நிலை வென்ற தாங்கரு மரபின் மகிழ்ந்தனை மருகின் மதுரை என்ற வரிகள் காணப்படுகின்ற நூல் சிறுபாணாற்றுப்படை. தென் தமிழ் நன்னாட்டு சீதுதீர் மதுரை இளங்கோவடிகள் அவர்கள் சிலப்பதிகாரத்தில் பாடியிருக்கின்றார். மதுரையினை பாடியிருக்கின்றார் நாடுகாண் காதையில். சரிங்களா? அடுத்து தென் தமிழ் மதுரை செழுங்கலை பாவாய் என்கின்ற வரி காணப்படுகின்ற இடம் மணிமேகலையில், அதாவது மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் எழுதிய நூல். ஆபுத்திரனோடு மணிமேகலை மணிபல்லவம் அடைந்த காதையில் இந்த மேற்கோள் வரி காணப்படுகின்றது. அடுத்ததாக மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் சின்னமனூர் செப்பேடு கூறுகின்றது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி என்கின்ற மேற்கோளை தருபவர் புறப்புற வெண்பாமாலையில் ஐயனார் எதனார். இது பார்த்தீங்கன்னா 35வது சூத்திரத்துடைய விளக்கப்பாடலாக அமைகின்றது. அடுத்ததாக முருகு பொருந்தாறு பானிரண்டு முல்லை மெருகு மலவதுமை காஞ்சி மறுவினிய கோலநெடு நல்வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடா தொடும் பத்து. அதாவது 10 பாட்டு குறித்த பாடல் இது. 10 நூல்களையும் எளிதாக நினைவில் வைத்துக் கொள்வதற்காக இயற்றப்பெற்ற பாடல். இதனை நெடும் பாடல்கள் என்று கூறுவார்கள். 10 நூல்கள் இருப்பதனால் நெடும் பாடல்கள் என்று கூறுவது பழம்பாடல் ஒன்று. சரிங்களா? அடுத்ததாக நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திரத்த 8 தொகை என்று குறும்பாடல்கள் என்று இதனை கூறுவார்கள். 8 நூல்கள் அமைந்திருக்கின்ற 8 தொகை என்கின்ற தொகை நூல்பா. சரிங்களா? இதனையும் பழம்பாடல் என்று கூறுகின்றது. அதே போல் இங்கு பழம்பாடல் 10 நூல்கள்னு சொன்னோம் இல்லையா? அது அதாவது திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பானிரண்டு அப்படின்னா பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, அடுத்து முல்லை, அடுத்ததாக வட மதுரை காஞ்சி, இது முல்லைப்பாட்டு, மறுவினிய கோலநெடு நல்வாடை, கோல் குறிஞ்சி குறிஞ்சி, அடுத்ததாக பட்டினப்பாலை, அதாவது குறிஞ்சி பாட்டு, பட்டினப்பாலை, கடாம், அதாவது மலைபடு கடாம். ஆக மொத்தம் 10 நூல்கள். இது 1, இது 2, இதுல 3, 4 என்று இருக்கின்றன. அடுத்ததாக முல்லைப்பாட்டு 5, மதுரை காஞ்சி 6, நெடுநல்வாடை 7, அடுத்து குறிஞ்சிப்பாட்டு 8, பட்டினப்பாலை 9, மலைபடு கடாம் 10. சரிங்களா? அடுத்ததாக கற்றோர் அறியா அறிவினர் கற்றோர்க்கு தாம் வரம்பு ஆகிய தலைமையினார். நக்கீரர் அவர்கள் திருமுருகாற்றுப்படையில் முருகனுடைய தோற்றத்திற்காக அவர் பாடியிருக்கின்ற மேற்கோள் வரிகள். அடுத்ததாக நீலமேனி வால் இழை பாகத்து ஒருவன் இருதாள் நிழற்கீழ் மூவகை உலகும் முகிழ்த்தன முறையே. அது 1 2 3 அப்படின்னு சொல்லி அடுக்கி வருது பாருங்க. பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள் ஐங்குறு நூற்றில் கடவுள் வாழ்த்தாக பாடியிருக்கின்றார். மாநிலம் சேவடியாக தூநீர் வளைநரல் பவ்வம் உடுக்கையாக விசும்பு மெய்யாக திசை கையாக பகிங்கதிர் மதியமுடு சுடர் கண்ணாக. இதுவும் பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள் நற்றிணையில் கடவுள் வாழ்த்தாக பாடியிருக்கின்றார். தாமரை புரையும் காமர் சேவடி பவளத்தன்ன மேனி திகழ் ஒளி குன்றி எங்கும் உடுக்கை குன்றின் என்று பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள் குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்தாக பாடியிருக்கின்றார். சரிங்களாப்பா? ஆக இது வரைக்கும் இலக்கிய மேற்கோள்கள் பார்த்தோம். இதோடு தொடர்புடைய வீடியோக்களை லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.